Can ID எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. Can ஐடினா என்னதுன்னா, நம்ம இ-சேவை மையமாக சம்மந்தப்பட்ட எந்த ஒரு certificate அப்ளை பண்ணுறதுக்கும் ஃபஸ்ட்டு நம்ம பேரில் can ID create பண்ணி வச்சுக்கணும். இந்த கேன் ஐடியில் என்னென்ன இருக்குன்னா, நம்மளுடைய பேசிக் டீட்டெயில், நம்மளுடைய பேர், அப்பா பேர், நம்மளுடைய அட்ரஸ்ஸு, நம்மளுடைய பேசிக் டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணி அதுக்கு ஒரு ஐடி நம்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு தான் நம்ம ஈஸியாக certificate அப்ளை பண்ண முடியும். இந்த கேன் ஐடியை எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு உங்களுடைய மொபைல் ப்ரௌசர் இல்லைன்னா சிஸ்டம் ப்ரௌசரில் வந்துட்டு TNEGAன்னு ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணுங்கள். இந்த TNEGAல வந்து ஆல்ரெடி உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் டேரெக்டாக லாகின் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லைன்னா அதில் நியூ யூசர் லாகின் கொடுத்துருப்பாங்க. அது மூலிமா கிளிக் பண்ணி நீங்கள் ஈஸியாக க்ரியேட் பண்ணிக்கலாம். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு TNEGAன்னு சர்ச் பண்ணி ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஆல்ரெடி எனக்கு யூசர் நேம் இருக்கிறதுனால நான் டேரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கிறேன். கேப்சா கோடு என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிக்கிறேன். இப்போ புது யூஸராக இருந்தால் அதிலே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நியூ யூசர் சைன் அப்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய பேசிக் டீட்டெயிலை என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்குன்ட்டு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் யாருக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ எந்த ஒரு certificate அப்ளை பண்ணணுமோ அவங்க பேரில் can ID create பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பேஜில் பாருங்கள், இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னு வருதுன்னு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்காங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பேஜில் பாருங்கள், இதில் community certificate, நேட்டிவிட்டி certificate இருக்குல்ல, இதில் ஏதாவது ஒரு இதை கிளிக் பண்ணிக்காங்க. நான் இதில் income certificate னு கிளிக் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த certificate அப்ளை பண்ண போனாலும் அதில் can ID கேட்பாங்க பாருங்கள். இப்போ இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இதுக்கு எவ்வளோ ஃபீஸ் 60 ரூபா பே பண்ணணும்னு காட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ப்ரொசீடுன்னு கொடுத்துருங்க. இதில் பாருங்கள், இதில் can ID already இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் ரிஜிஸ்டர் can கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்காங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். இதில் நம்மளுடைய பேசிக் டீட்டெயில் எல்லாமே என்ட்ரு பண்ணி நம்ம ஒரு ஐடி க்ரியேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் அதில் டாக்குமெண்ட் 2 இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் என்ட்ரு பண்ண தேவையில்லை. இதில் ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. நீங்கள் யார் பேரில் can ID create பண்ணணுமோ அவங்களுடைய ஆதார் கார்டு நம்பரை என்ட்ரு பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் இதில் பாருங்கள், அப்ளிகேஷனில் வந்து டாக்டர் செல்வி. இப்போ மேரேஜ் ஆகாதவங்க, மேரேஜ் ஆகாத லேடிஸ் வந்து செல்வின்னு செலக்ட் பண்ணிக்காங்க. மேரேஜ் ஆகாத பையன் வந்து செல்வன்னு க்ரியேட் பண்ணிக்காங்க. மேரேஜ் ஆன பையன் திருன்னு செலக்ட் பண்ணிக்காங்க. மேரேஜ் ஆன பெண் வந்து திருமதின்னு செலக்ட் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்ளிகண்ட்டோட நேம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் இப்போ உங்கள் குழந்தைக்கு பண்ணுறீங்கன்னா குழந்தையோட நேம் என்ட்ரு பண்ணிக்காங்க. இல்லை உங்களுக்கு பண்ணுறீங்கன்னா உங்களுடைய நேம் என்ட்ரு பண்ணிக்காங்க. தமிழில் என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷ்லேயும் என்ட்ரு பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு பாலினம் மேலாக ஃபீமேலான்னு செலக்ட் பண்ணிக்காங்க. மேரிட்டல் ஸ்டேஜில் வந்து மேரிடா அன்மேரிடான்னு செலக்ட் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்காங்க. நான் இது வந்து ஒரு குழந்தைக்கு நான் இதை வந்து எக்ஸாம்பிளாக நான் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு பிறந்த தேதியை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இவங்களுக்கு நீங்கள் யாருக்கு செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஃபாதராக மதராக கார்டியனாங்கிறத செலக்ட் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் இதில் நான் ஃபாதர்னு செலக்ட் பண்ணியிருக்கிறதுனால அவங்களோட ஃபாதர் நேம் என்ட்ரு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தமிழ்லேயும் பக்கத்தில் டைப் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு மதர் நேமை ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு அதை வந்து தமிழில் அதே மாதிரி டைப் பண்ணிக்காங்க. இதில் பேசிக் டீட்டெயிலாக ரொம்ப கவனமாக என்ட்ரு பண்ணுங்கள். இதில் வந்து ஆதார் கார்டு நம்பரையும் பேர், மொபைல் நம்பரெல்லாம் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் டைப் பண்ணும்போதே ரொம்ப கவனமாக டைப் பண்ணிக்காங்க.
நெக்ஸ்ட் இதில் வந்து ரிலிஜியன் கேட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன ரிலிஜியனோ அதை செலக்ட் பண்ணிக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட காஸ்ட்டு கேட்டிருப்பாங்க, அதையும் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்காங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணினீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்கள், இல்லைன்னா நான் ஒர்க்கர்ன்ட்டு போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு மென்ஷன் பண்ணுங்கள். இது நான் ஒரு குழந்தைக்கு பண்ணுறதுனால நான் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. அட்ரஸில் வந்து தமிழ்நாடுன்னு செலக்ட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக், உங்களுடைய டிஸ்ட்ரிக்கை செலக்ட் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வட்டம் கேட்டிருப்பாங்க. உங்களோட வட்டம் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீட் நேம் கேட்டிருப்பாங்க. ஸ்ட்ரீட் நேம் என்ட்ரு பண்ணிக்காங்க. அதுக்கப்புறம் வில்லேஜ், நம்மளுடைய வில்லேஜ் எதுவோ அதை மென்ஷன் பண்ணிக்காங்க. இதில் வந்து ஒரு ரெட் மார்க் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ரெட் மார்க் இருந்தால் நம்ம கம்பல்சரி அதை ஃபில் பண்ணணும். அந்த ரெட் மார்க் இல்லாததை நம்ம ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஏரியா வார்டு கேட்டிருப்பாங்க, அதை மென்ஷன் பண்ணிக்காங்க. பிளாக் நம்பர் கேட்டிருப்பாங்க, தெரிஞ்சால் ஃபில் பண்ணுங்கள், அது வந்து கம்பல்சரி கிடையாது. டோர் நம்பர் வந்து கம்பல்சரி, உங்கள் வீட்டோட டோர் நம்பர் என்ட்ரு பண்ணிக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பின்கோடு கம்பல்சரி, உங்களுடைய பின்கோடை கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்காங்க. இது வந்து நம்மளுடைய கரண்ட் அட்ரஸ் தான் ஃபில் பண்ணியிருக்கிறோம். கரண்ட் அட்ரஸும் பெர்மனெண்ட் அட்ரஸும் சேம்னா அந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பாருங்கள். நெக்ஸ்ட் இதில் வந்து நம்மளுடைய கான்டாக்ட் டீட்டெயிலை வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. லேண்ட்லைன் இருந்தால் மென்ஷன் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் மெயில் ஐடியும் வந்து கம்பல்சரி கிடையாது. உங்களோட மெயில் ஐடி இருந்துச்சுன்னா நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடியை மென்ஷன் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து என்ட்ரு பண்ணிக்காங்க. எதுவும் கரெக்ஷன் இருந்தால் கிளியராக கரெக்ஷன் பண்ணிக்காங்க. நேம் இதெல்லாம் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ண முடியாது ஆதார் கார்டெல்லாம். அதனால் வந்து தெளிவாக நீங்கள் போட்டுக்காங்க. யாருக்கு can ID பண்ணுறீங்களோ அவங்களோட டீட்டெயில் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் ரிஜிஸ்டர்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு can ID வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். இப்போ நம்ம மறுபடியும் certificate அப்ளை பண்ணுற பேஜுக்கு வந்திருக்கோம் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு வந்திருக்கிற can ID நம்பரை வந்து நீங்கள் டேரெக்டாக என்ட்ரு பண்ணி சர்ச் பண்ணலாம். உங்கள் அப்பா நேமு, அதுக்கப்புறம் அப்ளிகண்ட்டோட name, Aadhaar number, mobile number, இந்த மாதிரி எதை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணாலும் உங்களுடைய கேன் ஐடியை நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு நான் எக்ஸாம்பிளாக இதில் வந்து நம்மளுடைய ஆதார் கார்டு, நீங்கள் எந்த இதை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ஆதார் கார்டை வச்சு நான் சர்ச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் ஆதார் கார்டு நம்பர் போட்டு சர்ச் பண்ணோன்னா பாருங்கள், இப்போ இதில் நம்மளுடைய can ID காட்டுது. அந்த கேன் ஐடியை டிக் பண்ணிக்காங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய இதை வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. இதை வெரிஃபை பண்ணுறதுல ஆதார் கார்டு நம்பரை வந்து கிளியராக என்ட்ரு பண்ணிக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அப்ளிகண்ட்டோட டேட் ஆஃப் பர்த், நீங்கள் யாருக்கு can ID create பண்ணீங்களோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்காங்க. இது கரெக்டாக மேட்ச் ஆனால் மட்டும்தான் நம்மளுடைய can ID வந்து நெக்ஸ்ட் ஓப்பன் ஆகும். இப்போ பாருங்க, டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் கேன் ஐடியில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து என்ட்ரு பண்ணிக்காங்க.
அந்த ஓடிபி எடுத்து என்டர் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன certificate அப்ளை பண்ண போகிறோமோ அந்த certificate ஓட டீட்டெயிலுக்குள்ளே போயிடும். இதில் வந்து எதுவும் கேன் ஐடியில் எதுவும் எடிட் பண்ணணும்னா எடிட் பண்ணிக்காங்க. அப்படி இல்லைன்னா ப்ரொசீடுன்னு கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணக்கூடிய பேஜுக்கு போயிடும் பாருங்கள். இப்போ நான் இதில் எக்ஸாம்பிளுக்காக வந்து நேட்டிவிட்டி certificate அப்ளை பண்ணுற மாதிரி இதுக்கு கிளிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்மளுடைய பேசிக் டீட்டெயில் எல்லாமே வந்துருச்சு. நம்ம என்ன certificate வேணுமோ அதை மட்டும் மென்ஷன் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டாக்குமெண்ட்டை அப்லோடு பண்ணிவிட்டு 60 ரூபா பே பண்ணிட்டா நம்மளுக்கான certificate வந்து ப்ராசஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் விஏஓ, டெப்டி தாசில்தார் எல்லாமே அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இதே இதில் வந்து நம்ம டவுன்லோடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம ஈஸியாக வந்து can ID create பண்ணிக்கணும். இதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக can ID create பண்ணிக்கணும். இப்போ ஒரு பேரண்ட் இருக்காங்கன்னா அவங்க பேரில் தனித்தனியாக can ID create பண்ணணும். அவங்க குழந்தைகள் பேருக்கும் செப்பரேட்டாக தனித்தனியாக can ID create பண்ணி வச்சுக்கணும். பேரண்டோட கேன் ஐடியில் குழந்தைக்கு பண்ண முடியாது. நீங்கள் can ID create பண்ணும்போது ஆதார் கார்டு நேம்லாம் வந்து ரொம்ப கவனமாக போடுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ரிட்டன் கரெக்ஷன் பண்ண முடியாது. அதனால் இந்த வீடியோவை நல்லா தெளிவாக வாட்ச் பண்ணி க்ரியேட் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி இதில் வேறு எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் can ID create பண்ணிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து எந்த certificate டை நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.